அன்றுதான் எங்களுடைய வாழ்க்கையில் தமிழர்களுக்கு அது சுதந்திர நாள். அது மட்டும் தமிழர்களுக்கு இது கரிநாள் என்கின்ற ரீதியில் இந்த ஆர்ப்பாட்டங்கள், கண்டன பேரணிகள், அவர்கள் வந்து இறுதியாக அந்த போராட்டத்தை முடிக்கக்கூடிய இடம் காந்தி பூங்காவாக இருக்கிறது. எனவே அங்கு இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் ஒரு முரண்பாடு நிலை ஏற்பட்டது. ஏனென்றால் அந்த காந்தி பூங்காவில் அன்றைய தினம் ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த நேரம் இந்த அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இதுவரையான காலப்பகுதியில் தமிழ் மக்களுக்கு செய்தது என்ன? காணிகளை கையகப்படுத்தும் சுவீகரிக்கும் நடவடிக்கைகளில் இந்த அரசாங்கம் மட்டுமல்ல, கடந்த கால அரசாங்கங்களும் ஈடுபட்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இப்படியாக பல்வேறு மறைமுக திட்டங்களினூடாக தமிழ் மக்களின் காணிகள் கையகப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் மெது மெது மெதுவாக நகர்த்தி கொண்டிருக்கிறது என்பது மறுக்கப்பட மறுக்கப்பட முடியாத ஒரு உண்மையாக இருக்கு. இந்த அவசரகால சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு டிட்பா என்னத்துக்கு காரணம்? எதற்காக இந்த டிட்பாவை இழுக்கிறீர்கள்? ஏனென்றால் இந்த என்கின்ற குற்றச்சாட்டு வடக்கு கிழக்கு சார்ந்த மீனவர்களால் சுமத்தப்பட்டிருக்கு, கடற்றொழிலாளர்களால் சுமத்தப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் இந்த அரசாங்கம் தான். அரசாங்கம் வேண்டுமென்றேதான், இல்லையென்றால் இராணுவம் வேண்டுமென்றேதான் இந்த எல்லைகளுக்குள் அவர்களை அனுமதிக்கிறார்கள் என்கின்ற ஒரு மறைமுகமான குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டிருக்கிறது. நேர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இன்றைய தினமும் மற்றும் ஒரு அரசியல் பார்வை நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்தித்திருக்கின்றோம். குறிப்பாக நாட்டிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயங்கள் நடந்தேறிக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த மாதம் பிப்ரவரி மாதம் எல்லோருக்கும் தெரியும். பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இலங்கையினுடைய சுதந்திர தினம், அதிலும் ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தினமாக கொண்டாடப்பட்டது. ஸ்ரீலங்கா அரசாங்கம் திட்டமிட்டு இன அழிப்பை மேற்கொள்கிறது, இல்லை என்றால் தமிழர்களுக்கு எதிராக சில விஷயங்களை கட்டவிழ்த்து விடுகிறது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணம் தழுவிய ரீதியில் ஆர்ப்பாட்டங்கள் கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி நடைபெற்றது. காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரையும் இந்த போராட்டம் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக வடமாகாணத்தை பொறுத்தவரையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள், பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், அதே போல வந்து ஏராளமான தமிழ் மக்கள் இணைந்து இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருந்தார்கள். குறிப்பாக இது ஒரு பாரிய போராட்டமாக முன்னெடுக்கப்பட்டது. கருத்த ஆடைகள் அணிந்து, நெற்றியிலே கருத்த பட்டிகள் எல்லாம் அணிந்து வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள், அதே போல யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தோடு சேர்ந்த மாணவர்கள் அணி என்று சொல்லி இவ்வாறு அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்களை அவர்கள் மேற்கொண்டதை நாங்கள் பார்த்திருந்தோம். குறிப்பாக வடமாகாணத்தை பொறுத்தவரையில் கிளிநொச்சியிலும், அதே போல கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலும் மட்டக்களப்பிலும் இந்த போராட்டங்கள் இடம்பெற்ற நிலையில் கிளிநொச்சியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய போராட்டத்தில் எவ்வாறு இந்த அரசாங்கத்தினுடைய வன்முறை வெடித்திருக்கிறது என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது அங்கே போலீசார் சில தடைகளை விதித்திருக்கிறார்கள்.
அது மட்டுமல்லாமல் அங்கே சில போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலான முரண்பாடு நிலைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அங்கே இருக்கக்கூடிய வலிந்து காணாமலாக்கப்பட்ட தாய்மார்களுடைய ஒரே ஒரு கோரிக்கையாக இருந்தது, அங்கே தங்களுடைய காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகள், தங்களுடைய காணாமலாக்கப்பட்ட கணவன்மார், தங்களுடைய காணாமலாக்கப்பட்டிருக்கக்கூடிய உறவுகள், சகோதரர்கள் எல்லாரையும் எங்களுடைய கைகளில் கொண்டு வந்து தருகின்ற அல்லது ஒப்படைக்கின்ற அந்த நாள் தான் எங்களுக்கு சுதந்திர நாள். ஆகவே இது ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தினம், இது இலங்கையினுடைய சுதந்திரம் அல்ல என்று சொல்லி அவர்கள் அங்கே போராடி இருக்கின்ற விடயத்தை நாங்கள் உற்று நோக்கி இருக்கிறோம். இது சர்வதேச அளவிலும் உற்று நோக்கலை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் மாறி போயிருக்கிறது என்பது நாங்கள் இங்கே சொல்லிக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இந்த சுதந்திர தினம் எல்லாம் எதற்கு? நீங்கள் இனத்திற்கு எதிராக போராடுகின்றீர்களா, இல்லை என்று சொன்னால் ஒரு இன துவேசத்தை அங்கே விதைக்கிறீர்களா என்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினுடைய தலைவியாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினுடைய ஏனைய உறுப்பினர்களாக இருக்கட்டும், சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது, எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய கைகளுக்கு எப்போது கொண்டு அவர்களை ஒப்படைப்பீர்களோ அன்றுதான் எங்களுடைய வாழ்க்கையில் தமிழர்களுக்கு அது சுதந்திர நாள். அது மட்டும் தமிழர்களுக்கு இது கரிநாள் என்கின்ற ரீதியில் இந்த ஆர்ப்பாட்டங்கள், கண்டன பேரணிகள் வடமாகாணம், கிழக்கு மாகாணம், வடக்கு கிழக்கு தழுவிய தமிழர் தாயக பிரதேசங்களில் கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இடம்பெற்றிருந்தமை மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இங்கே இன்னும் tamil மக்களுக்கு தீர்க்கப்படாத பிரச்சனைகள், தீர்க்கப்படாத சில விடயங்கள் இருக்கிறது. எனவே வடமாகாணத்தை பொறுத்தவரையில் காணி விடுவிப்பு, தையிட்டி திசவிகாரை தொடர்பான பிரச்சனை, அதே போல வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம் தொடர்ச்சியாக மூவாயிரம் நாளை தாண்டி அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இளைஞர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், பலர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், இன அழிப்பு போர் இடம்பெற்றிருக்கிறது எங்களுடைய தமிழர் தாயக பிரதேசத்தில். எனவே வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயம் இன அழிப்பு. குறிப்பாக tamil மக்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ஏராளமானவர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஏராளமானவர்கள் கடத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் அரங்கேறிய நாட்டிலே ஸ்ரீலங்காவுக்கு சுதந்திர தினம் அதை கரி நாள் என்கின்ற ரீதியில் வடக்கு கிழக்கு தழுவிய பகுதிகளில் இவர்கள் இவ்வாறான கண்டன போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். மிக பெரும் பலத்தை வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்களும் கொடுத்திருக்கிறார்கள் என்பது இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இதிலே வந்து குறிப்பாக சொல்லப்போனால் சிறுவர்கள், பெரியவர்கள், வயது வந்தவர்கள், முதியவர்கள், தள்ளாடும் வயதில் கூட தங்களுடைய பிள்ளைகளை நோக்கி பிள்ளைகளுக்காக கூக்குரலிட்டு அங்கே அவர்கள் வருகை தந்த அந்த போராட்டங்களில் ஈடுபட்டதை பல்வேறு காணொலிகள் வாயிலாக நாங்களும் சமூக வலைதளங்களில் பார்த்திருந்தோம். எனவே வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் இந்த போராட்டம் வடக்கில் கிளிநொச்சியில் இடம்பெற்றிருக்கிறது. கிளிநொச்சியில் ஆரம்பிக்கப்பட்ட கந்தசுவாமி ஆலயத்தின் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் பசுமை பூங்கா வரை சென்று நிறைவடைந்திருக்கிறது என்பது முக்கியமான விடயம். அதே போல இன்னும் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். இது கிழக்கு மாகாணத்தை பார்த்தோம் என்று சொன்னால் பல அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைத்து, அதே போன்று பல அரசியல் பிரமுகர்கள், அரசியல் தலைவர்கள், அதோடு பல்கலைக்கழக மாணவர்கள், கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் இதற்கு ஒரு பெரும் வலுவை சேர்த்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள், அதே போன்று அங்கிருக்கக்கூடிய வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்க தலைவர்கள், அதே போன்று அங்கிருக்கக்கூடிய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், அதோடு சேர்த்து பல்வேறு தமிழ் மக்கள், நெருக்கடிக்குள்ளாகி இருக்கக்கூடிய தமிழ் மக்களும் இணைந்து பல்லாயிரக்கணக்கானோரின் அணி திரட்டலில் அந்த ஆர்ப்பாட்ட பேரணி கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இலங்கையினுடைய சுதந்திர தினம் அன்று இடம்பெற்றிருக்கிறது. எனவே சுதந்திர தினம் தமிழர்களுக்கானதல்ல, அது முழுக்க முழுக்க சிங்களவர்களுக்கானது என்பதைத்தான் வலியுறுத்தி இந்த போராட்டம் இடம்பெற்றது. இதிலே போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் ஒரு முரண்பாடு இடம்பெற்றது. காரணம், அந்த அவர்கள் வந்து இறுதியாக அந்த போராட்டத்தை முடிக்கக்கூடிய இடம் காந்தி பூங்காவாக இருக்கிறது. எனவே அங்கு இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் ஒரு முரண்பாடு நிலை ஏற்பட்டது. ஏனென்றால் அந்த காந்தி பூங்காவில் அன்றைய தினம் ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த நேரம் அங்கே போகக்கூடாது, அந்த ஆர்ப்பாட்டங்கள் நடக்கக்கூடாது, இந்த பேரணி எல்லாம் இடம்பெறக்கூடாது என்று சொல்லி அவர்கள் போலீசார் அங்கே முட்டுக்கட்டையாக தடையாக இருந்திருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் அத்தோடு சேர்ந்து போராட்ட களத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களும் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்பது இங்கே உற்றுநோக்கில் ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இருக்கிறது. நாங்கள் வழமையாகவே இந்த போராட்டத்தை ஒவ்வொரு வருடமும் இந்த சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி நாங்கள் போராட்டங்கள் நடத்துவது வழமை. அதிலும் குறிப்பாக காந்தி பூங்காவில் எங்களுடைய போராட்டம் இறுதியாக சென்றடையும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி சொல்லியிருக்கிற நேரத்தில் அவர்கள் அதற்கு பிறகு நாங்கள் அந்த இடத்தில் தான் நாங்கள் அமைதியான முறையில் இதை வந்து முடிப்போம் என்று சொல்கின்ற பட்சத்தில் போலீசார் அதற்கு சிறிய ஒரு தடையை வந்து நிவர்த்தி செய்து அவர்களுக்கான இடத்தை வந்து கொடுத்திருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். எனவே இங்கே அவர்கள் சுதந்திரமாக போராட, தங்களுடைய உரிமைகளுக்காக சுதந்திரமாக போராடுவதற்கான சந்தர்ப்பம் அங்கே இல்லாத பட்சத்தில் எப்படி சுதந்திர தின கொண்டாட்டங்கள் நடைபெறும் என்கின்ற பலத்த கேள்வி எல்லார் மத்தியிலும் இருந்தது. சரளமாக நிறைய கேள்விகள், ஏராளமான கேள்விகளை அந்த போராட்ட களத்தில் ஈடுபட்டவர்கள் போலீசாரிடம் தொடுத்திருக்கிறார்கள். முக்கியமான கேள்விகளாக இருக்கிறது. மிக முக்கியமான கேள்வி, எங்களுடைய உறவுகள் எங்களுடைய கைகளுக்கு எப்பே எப்போது வந்து கிடைப்பார்களோ, அப்படி இல்லை என்றால் அந்த சுதந்திர தினம் எங்களுக்கு கரிநாளாகத்தான் இருக்கும் என்று சொல்லி அவர்கள் மிக முக்கியமான கருத்தொன்றை அங்கே பதிவிட்டது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இலங்கை மட்டுமல்ல, உலகம் முழுவதும் சர்வதேச ரீதியிலும் அது எல்லோர் மனதையும் ஈர்த்திருக்கக்கூடிய, எல்லோருடைய மனத்தையும் ஆழமாக ஊடுருவி குத்தி இருக்கக்கூடிய ஒரு வசனமாக, வார்த்தை பிரயோகமாக இருக்கிறது. அது ஒரு காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு தாயினுடைய உள்ள குமுறலாக இருக்கிறது. இதையெல்லாம் இந்த அரசாங்கம் பார்த்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் மிகவும் ஒரு இழிவான செயலாக இருக்கிறது. இல்லை என்றால் வருத்தத்துக்குரிய வெட்கக்கேடான செயல் என்று சொல்லி எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இங்கே காந்தி பூங்காவில் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இந்த போராட்டத்தை நிறைவு கொண்டு வர வேண்டிய இடம். எனவே இந்த முறை நீங்கள் திட்டமிட்டு, இந்த அரசாங்கம் திட்டமிட்டு வேண்டுமென்றே சதித்திட்டம் தீட்டி அந்த இடத்தை இவர்கள் தெரிவு செய்து சுதந்திர தினத்தை கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதும் இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. எனவே இவர்களுடைய போராட்டத்தை எப்படி முடக்கலாம், எப்படி இதை நீ வந்து கட்டுப்படுத்தலாம், தடுக்கலாம் என்கின்ற ஒரு யுக்தியின் மூலமாக, இல்லையென்றால் அதனுடைய ஆரம்ப புள்ளியாகத்தான் இவ்வாறான செயற்பாடு, இவ்வாறான சுதந்திர கொண்டாட்டங்கள் எல்லாம் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய காந்தி பூங்காவில் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி எல்லோருமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இங்க இருக்கக்கூடியவருடைய ஒரு பிரதானமான கேள்வி ஒன்றே ஒன்றுதான், எங்களுடைய உறவுகள் எங்கே? அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய அந்த போராட்ட களத்தில் வேண்டுமென்றே சில விடயங்கள் அரசாங்கத்தால் திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தையும் நாங்கள் இங்கே பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த போராட்டம் என்றது எப்போது நாங்கள் எங்களுடைய சுதந்திரத்துக்காகவும் எங்களுடைய உரிமைகளுக்காகவும் போராடுகின்றோமோ, அந்த போராட்டம் எப்போது தடுக்கப்படுதோ அப்போது எங்களுக்கு சுதந்திரம் இல்லாமல் இருக்கிறது. எனவே இன்றைய சுதந்திர தினத்தில் எங்களை போராட விடுங்கள். நாங்கள் வந்து அமைதியான முறையில் அகிம்சை வழியில் நாங்கள் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த போராட்டத்திற்கு நாங்கள் எந்த ஒரு தடையும் எங்களுக்கு விதிக்கக்கூடாது. இந்த போராட்டம் வந்து சுமூகமான முறையில் நடைபெற வேண்டும். போராடுவதற்கான உரிமை எங்களுக்கு இருக்கிறது. போராடுவதற்கான உரிமை எல்லா உயிர்களுக்குமே இருக்கிறது. எங்களுடைய உரிமைகளுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த போராட்டத்திற்கு எங்களுக்கு வழிவிடுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே சுதந்திர தினம் எப்படி சிறப்பாக கொண்டாடப்படும் என்கின்ற பலத்த கேள்வி, பலத்த சந்தேகம், பலத்த ஐயம் எல்லோர் மத்தியிலும் எழத்தான் செய்கிறது. எனவே இரண்டு விடயங்களை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது இந்த அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இதுவரையான காலப்பகுதியில் tamil மக்களுக்கு செய்தது என்ன? tamil மக்களின் அபிலாஷைகளை இதுவரை காலமும் நிறைவேற்றி இருக்கிறதா? tamil மக்களுடைய பிரச்சனைக்கு இதுவரைக்கான தீர்வு கிடைக்க பெற்றிருக்கிறதா? இல்லை இனியும் தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாமா என்கின்ற பலத்த ஒரு கேள்வியை தமிழர்கள் மத்தியில் எழுப்பியிருக்கிறது இந்த சுதந்திர தினம் என்றால் அது உண்மையான ஒரு நிதர்சனமான விடயமாகத்தான் நாங்கள் இங்கே பார்த்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இலங்கையினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு லண்டன் நகரில் அங்கிருக்கக்கூடிய லண்டன் வாழ் புலம்பெயர் தமிழர்கள் அதை கரிநாளாக அனுஷ்டித்து அங்கும் ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். எனவே இலங்கையினுடைய இந்த சுதந்திர தினத்துக்கு எதிராக இலங்கையில் மட்டுமல்ல, அவர்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய பிரித்தானிய உறவுகளும் கூட இதற்கு வலுச்சேர்க்கும் முகமாக அவர்களும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த சுதந்திர தினத்துக்கு எதிர்ப்பை தெரிவிக்கும் முகமாக அவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து, தமிழர்களாக ஒன்றிணைந்து ஒட்டுமொத்த புலம்பெயர் தமிழர்களும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றை இந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தில் அங்கே அவர்கள் எதிர்ப்புகளை வெளிப்படுத்தக்கூடிய பதாதைகளை கைகளில் ஏந்தியவாறு அவர்கள் இலங்கைக்கு எதிரான அல்லது ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு எதிரான கோஷங்களை எழுப்பியவாறு tamil மக்களுக்கு வலுச்சேர்க்கும் முகமாக அவர்கள் சார்பில் ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சுதந்திர தினத்துக்கு எதிரான போராட்டத்திற்கு தமிழர்களுக்கு சார்பாக அல்லது தமிழர்களுக்கு ஒரு உதவிக்கரமாக அவர்களுடைய கைகளும் நீட்டப்பட்டிருக்கிறது. இல்லை என்றால் அவர்களும் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக அறிந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, நாங்கள் அங்கிருக்கக்கூடிய புலம்பெயர் உறவுகளின் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதனை பொறுத்தவரையில் குறிப்பாக புலம்பெயர் தேசங்களில் இலங்கையிலிருந்து உறவுகள் புலம்பெயர்வதற்கு, தமிழர்கள் புலம்பெயர்வதற்கு காரணம் இந்த ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கம் தான் என்பதும் மிக முக்கியமான விடயம். இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை வன்முறையாளர்களாக மா மாற்றுவது, இல்லையென்றால் இளைஞர்களுக்கு எதிரான சில விடயங்களை திசை திருப்புவது, இங்கிருக்கக்கூடிய tamil மக்களுடைய காணிகளை அடாத்தாக பிடிப்பது என்கின்ற பல்வேறு செயற்பாடுகள் மூலமாக இங்கிருக்கக்கூடிய இளைஞர்கள், இங்கிருக்கக்கூடிய tamil மக்கள் அங்கே போகின்றார்கள். அங்கே போகின்ற பொழுது இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது? வெளிநாடுகளில் புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடியவர்கள் இங்கு உடனடியாக வர வேண்டும், இல்லை என்றால் அவருடைய இங்கிருக்கக்கூடிய காணிகளை நாங்கள் கையகப்படுத்துவோம் என்று சொல்லி அவர்கள் ஒரு அறைகூவலை விடுத்திருக்கிறார்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கம். எனவே இப்படி அவர்கள் கலைப்பதும் அவர்கள்தான், வரவழைப்பதும் அவர்கள்தான், இங்கிருக்கக்கூடிய காணிகளை இவ்வாறாக புலம்பெயர் தேசத்தில் சென்றவுடன் கைப்பற்றுவதும் அவர்களால் என்று சொல்லி இப்படியாக காணிகளை கையகப்படுத்தும் சுவீகரிக்கும் நடவடிக்கைகளில் இந்த அரசாங்கம் மட்டுமல்ல, கடந்த கால அரசாங்கங்களும் ஈடுபட்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இப்படியாக பல்வேறு மறைமுக திட்டங்களினூடாக tamil மக்களின் காணிகள் கையகப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் மெது மெது மெதுவாக நகர்த்தி கொண்டிருக்கிறது என்பது மறுக்கப்பட மறுக்கப்பட முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. அத்துடன் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பேச வேண்டும். குறிப்பாக அண்மையில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று பாராளுமன்றத்தில் ஒரு விவாதம் இடம்பெற்றது. குறிப்பாக இந்த டிட்வா பேரழிவுக்கு பின்னர் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சிறந்த விவாதமாக அது இருந்தது. அதிலே வந்து tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவரும் அதே போல நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த உரையில் பல்வேறுபட்ட விடயங்களுக்காக அவர் பேசியிருக்கிறார். tamil மக்களின் உரிமை சார்ந்து பல்வேறுபட்ட விடயங்களை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். குறிப்பாக சொல்ல போனால் இங்கிருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால் அவசரகால சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறது. எனவே அவசரகால சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. குறிப்பாக இன்னும் இந்த அரசாங்கம் அவசரகால சட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. காரணத்தை அவர்கள் சொல்லுகின்றார்கள், டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட இந்த அனர்த்தங்களுக்கு பிறகு அதை வந்து கட்டுப்படுத்தும் முகமாக, இல்லை என்றால் இந்த பாதிப்புகளை குறைக்கும் முகமாக அந்த பாதிப்புகளிலிருந்து மக்கள் மீட்சி பெறும் வரை இந்த அவசரகால சட்டம் நடைமுறையில் இருக்கும் என்று சொல்கின்றார்கள். ஆனால் இதற்கெல்லாம் பிரதானமான காரணம் ஒன்று இருக்கிறது. அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் போராட்டம் மேற்கொள்ளக்கூடாது, அரசாங்கத்திற்கு எதிராக ஊடகங்களை ஒடுக்க வேண்டும், அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படக்கூடிய ஊடகங்களை ஒடுக்க வேண்டும், அவர்களுடைய உரிமைகளை பறிக்க வேண்டும், இல்லை என்றால் tamil மக்கள் எங்களுக்கு எதிராக திசை திரும்பக்கூடாது. கடந்த கால ஆட்சியின் போது நடந்தது எல்லாம் இந்த அரசாங்கத்துக்கு தெரியும் தானே. கோட்டாபய ராஜபக்ச எப்படி அரகலய போராட்டத்தின் போது கலைக்கப்பட்டார், இல்லை என்றால் வீட்டுக்கு அனுப்பப்பட்டார், கோட்டா கோகோம் என்று சொல்லி அனுப்பப்பட்டார் என்பது இந்த அரசாங்கத்துக்கு தெளிவாக தெரியும். எனவே அந்த முன்கூட்டிய நடவடிக்கையாகத்தான் இந்த அவசர கால சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது, பாராளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது பெரும்பான்மை வாக்குகளோடு என்பதும் மிக முக்கியமான விடயம். எனவே அது பற்றித்தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் திட்ட தெளிவாக பாராளுமன்றத்தில் விவாதித்திருக்கிறார், பேசியிருக்கிறார். இந்த அவசர கால சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு டிட்வா என்னத்துக்கு காரணம், எதற்காக இந்த டிட்வாவை இழுக்கிறீர்கள்? ஏனென்றால் இந்த டிட்வா புயல் தான் காரணம் என்று சொல்வதற்கு நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். காரணம் வேறு காரணங்கள் இருக்கிறது. குறிப்பாக tamil மக்களுடைய போராட்டங்களை அடக்க வேண்டும், ஊடகங்கள் வாயிலாக தங்களுடைய அவதூறு பிரச்சாரங்கள் அல்லது அவதூறாக பேசுவதை நிறுத்த வேண்டும், சில உரித்துக்களை பறிக்க வேண்டும், சில உரிமைகளை பறித்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி பல்வேறு விடயங்களுக்காக பல்வேறு காரணங்களை கருத்தில் கொண்டுதான் இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றீடாக கொண்டு வந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு புதிய சட்டத்தை, இல்லை என்றால் அவசரகால சட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகிறது என்பதுதான் உண்மையான விடயம் என்று சொல்லி எல்லோருக்குமே இப்போது தெரிந்திருக்கிறது. எனவே இந்த அவசரகால சட்டத்தின் மூலமாக அவர்கள் நினைத்ததை செய்ய முடியும். அரசாங்கத்திற்கு எதிராக பேச முடியாது, அரசாங்கத்தை தூற்ற முடியாது, நாங்கள் கேள்விகள் கேட்க முடியாது, மக்கள் போராட்டங்கள் மேற்கொள்ள முடியாது. குறிப்பாக இந்த தையிட்டி திசவிகாருக்கு எதிராக தமிழ் மக்கள் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அங்கேயும் இந்த அவசர கால சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. எப்படி என்றால் அங்கே நடைபெறக்கூடிய கைதுகள், இல்லையென்றால் ஒடுக்குமுறைகள், போலீசாரால் கட்டவிழ்த்து விடப்படக்கூடிய சில விடயங்கள் மூலமாக அந்த தமிழ் மக்களுக்கு எதிராகவும் இல்லையென்றால் அந்த போராட்டக்காரர்களுக்கு எதிராகவும் காணி உரிமையாளர்களுக்கு எதிராகவும் அங்கே அவசர கால சட்டம் மறைமுகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அவசரகால சட்டத்தை பிரயோகித்துத்தான் அங்கே போராட்டக்காரர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் இந்த அவசரகால சட்டம். அவசரகால சட்டத்தை ஏன் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இப்படியான செயற்பாடுகளை செய்வதற்கு என்பது திட்ட தெளிவாக எல்லோருக்கும் விளங்கி இருக்கும் என்று சொல்லி பாராளுமன்ற உரையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் திட்ட தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இப்படியான அனர்த்தங்களுக்காகத்தான் இந்த சட்டம் நிறைவேற்றப்படுகிறது என்றால் அண்மைய நாட்களாக இடம்பெற்றிருக்கக்கூடிய அனர்த்தங்களுக்கு ஏன் இந்த சட்டத்தை நீங்கள் பிறப்பிக்கவில்லை, ஏன் இந்த சட்டத்தை கொண்டு வரவில்லை? ஏன் குறிப்பாக அவர் உதாரணமாக சொன்ன விஷயம், நெடுந்தீவு பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த பேரழிவு, அந்த வெள்ளப்பெருக்கு, சூறாவளி, அப்படியான நிலையில் அங்கு ஏராளமான அழிவுகள் இடம்பெற்றது. பல மில்லியன் கணக்கான சொத்துக்களுக்கு இழப்பு ஏற்பட்டது. அத்தகைய சூழ்நிலையில் ஏன் இந்த சட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை, எதற்காக இப்பொழுது அதை கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்கின்ற ஒரு கேள்வியை அவர் எழுப்பி இருக்கின்றார். எனவே இவ்வாறான செயற்பாடுகள் மூலம் மக்களை ஒடுக்குவதற்காகவும் தமிழ் மக்கள் மீது சில விடயங்களை கட்டவிழ்த்து விடுவதற்காகவுமே இந்த அவசர கால சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் உற்று நோக்கக்கூடிய மற்றும் ஒரு விடயமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த இந்திய இழுவை மடிப்படகுகள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து அன்றாடம் எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தினுடைய கடற்கரை ஓரங்கள் வந்து சூறையாடி செல்கின்றார்கள், எங்களுடைய கடல் வளத்தை சூறையாடி செல்கின்றார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு வடக்கு கிழக்கு சார்ந்த மீனவர்களால் சுமத்தப்பட்டிருக்கிறது, கடற்றொழிலாளர்களால் சுமத்தப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் இந்த அரசாங்கம் தான். அரசாங்கம் வேண்டுமென்றேதான், இல்லையென்றால் இராணுவம் வேண்டுமென்றேதான் இந்த எல்லைகளுக்குள் அவர்களை அனுமதிக்கிறார்கள் என்கின்ற ஒரு மறைமுகமான குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டிருக்கிறது. எனவே வடக்கு கிழக்கு சார்ந்த மீனவர்களுக்கு ஒரு நியாயம், தென்னிலங்கை சார்ந்த மீனவர்களுக்கு இன்னும் ஒரு பக்க நியாயத்தை இந்த அனுர அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டில் இருந்து இரட்டை வேடம் பூண்ட இந்த அனு அனுர அரசாங்கம் செயற்பட்டு வருகிறது என்கின்ற ஒரு கருத்தும் இப்போது நிலவி வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே மீனவர் பிரச்சனையை பொறுத்தவரையில் அத்துமீறி இந்த இந்திய இழுவைமடிப்படகுகள் இலங்கைக்குள்ளே வந்து அதிலும் வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணம் சார்ந்த கடற்கரையோர பிரதேசங்கள் இருக்கக்கூடிய கடல் வளங்களை சூறையாடிக்கொண்டும் அங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியும் பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டும் இருக்கின்ற இத்தகைய சூழ்நிலையில் இவர்கள் வாய்மூடி மௌனம் காப்பது ஏன்? அது நகைச்சுவையாக ஒன்று சொல்வார்கள், உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்டினியா என்ற மாதிரி தான் இந்த விடயமும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே தென்னிலங்கை மீனவர்களுக்கு ஒரு சட்டம், வடக்கு கிழக்கு சார்ந்தவர்களுக்கு ஒரு சட்டமாக இந்த அரசாங்கம் சட்டங்களை மாற்றி மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறது ஒழிய இதுவரைக்கும் தமிழர்களுக்கான எந்த விதமான தீர்வு திட்டங்களும் கொண்டு வரப்படவில்லை. கடந்த கால அரசாங்கங்கள் என்னெல்லாம் செய்ததோ tamil மக்களுக்கு அதேதான் இப்போதும் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக இருந்தால் அதையே தான் செய்யும், இல்லை என்றால் இன்னும் ஒரு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் அதைத்தான் செய்யும் என்பதை மக்களுடைய ஒரு நம்பிக்கையாகவும் மக்களுக்கு அதுவே ஒரு தாரக மந்திரமாகவும் இப்பொழுது மனதில் பதிவாக இருக்கிறது. எனவே இன்றைய நாளிலும் இரண்டு விடயங்கள் தொடர்பாக நிறைய விடயங்களை பேசியிருக்கிறோம். எனவே மற்றும் ஒரு அரசியல் பார்வை நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் எல்லோரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்பின் தயார். வணக்கம் நேயர்களே.